அனைவருக்கும் வணக்கம். போன எபிசோடில் அந்த அரசன் தன்னுடைய மகனை காரி துப்பி செருப்பால் அடித்த விஷயத்தை வந்து நம்ம பார்த்தோம். இன்றைக்கி அதிலிருந்து தொடரலாம். அப்போ இப்போது என்னுடைய மகனுடைய ஸ்தானத்தில் நீ தான் இருக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து அழுகுறாங்க. தன்னுடைய இரண்டு குழந்தைகளுக்கு நேர்ந்த கதி, தன்னுடைய சகோதரன் கொலையுண்டது, நான் ஒரு கண்ணை இழந்தது, எல்லாத்தையும் நினச்சி பார்த்து ரெண்டு பேருமே நாங்கள் ஆற்ற முடியாமல் அழுதுகிட்டே இருந்தோம். வாழ்க்கையோடைய கொடூரம், எங்களுக்கு வாய்ச்ச துரதிருஷ்டம் பற்றி நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம். அப்புறமா பாதாள குழியிலேருந்து மேலே ஏறி அந்த இரும்பு கதவை வச்சு மூடிட்டு யாரும் பார்த்துட்டாமல் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கிற நேரத்தில் வெளியே ஒரு போர்ப்பறை சத்தம் கேட்டுச்சு. போருக்கான கொம்பு ஊதப்பட்டது. வெளியே வந்து பார்த்தா போர் குதிரைங்க எல்லாம் நாலு கால் பாய்ச்சலில் ஓடிக்கிட்டு இருந்தது, புழுதி பறந்துக்கிட்டு இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு நாங்கள் கேட்டபோது, என்னுடைய அப்பாவுடைய ஆட்சியை பறித்த அந்த மந்திரி மீண்டும் போர் குணமுள்ள ஃபட்டோயின் இனத்து வீரர்களை திரட்டிக்கிட்டு என்னுடைய சித்தப்பாவுடைய நகரை சூழ்ந்து படையெடுக்க காத்திருக்கிறான் அப்படின்ற செய்தி எங்ககிட்ட வந்தது. அவனோட படையை யாராலும் எதிர்கொண்டு வெற்றியடைய முடியாத அளவுக்கு பலம் வாய்ந்த ஒரு ஒரு படை அப்படிங்கிற தகவல் வந்து எங்களுக்குள்ள பெரிய கலக்கத்தை ஏற்படுத்துச்சு. மொத்த நாட்டு மக்களும் அந்த கொடுங்கோலன்ட்ட சரணடைஞ்சிட்டாங்க. என்னோட சித்தப்பா அந்த போரில் கொல்லப்பட்டார். நான் எப்படியோ தப்பி ஓடி நகரோட வெளிப்புறத்துக்கு வந்துட்டேன். நான் அந்த மந்திரி கையில் மாட்டியிருந்தா என்னையும் என்னை தப்பிக்க விட்ட என்னுடைய அப்பாவுடைய மெய்க்காப்பாளனான சயிரையும் கண்டிப்பாக கொன்றிருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போ கவலைகள் பெருக ஆரம்பிச்சது. என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன். மக்கள் மத்தியில் உலவ ஆரம்பித்தா மந்திரி இடத்துல நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னை வந்து அவங்க காட்டி கொடுத்து கொல்றதுக்கு கூட முயற்சி செய்வாங்க. அதனால் என்னோடய புருவத்தை தாடியை மழிச்சிக்கிட்டு என்னோடய அடையாளத்தை மாற்றிக்கிட்டு அலையிறதை தவிர வேறு வழியே எனக்கு தெரியல. என்னோடய வழக்கமான உடைகளை மாற்றிக்கிட்டு ஒரு நாடோடி ஃபக்கீர் போல் கலந்தர் போல் வாழலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அப்படியே திரிய ஆரம்பித்தேன். பாக்தாத் நகருக்கு போகலான்னு யோசிச்சுக்கின்னு இந்த நகருக்கு வந்தேன். யாராவது வழிகாட்டினா நீதிமிக்க கலீஃபாவை பார்த்து என்னுடைய கதையை அவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நுழைவாயில் பக்கம் நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கலந்தர் என்னை பார்த்து எனக்கு வாழ்த்து சொன்னபடி நின்னார். நான் அவரை பார்த்து இந்த ஊருக்கு புதியவரா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு கலந்தரும் எங்களுக்கு வணக்கம் சொல்லி நான் நகருக்கு புதிய ஆள் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. அவரிடத்துல நாங்களும் புதியவங்க தான் அப்படின்னு சொன்னோம். மூணு புது ஆட்களும் நடு இரவில் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நடக்க ஆரம்பித்தோம். இறைவன் எப்படியோ எங்களை வழிநடத்தி உங்களோட வீட்டுக்கு முன்னாடி வந்து எங்களை விட்டுட்டான். உங்களோட தயால குணத்தால் எங்களை நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழையவும் அனுமதிச்சிங்க. எனக்கு கண்ணு இழந்ததோ தாடி அமிழ்ந்ததோ எதுவுமே ஞாபகம் இல்லாமல் எல்லாமே மறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த முதல் கலந்தர் தன்னுடைய கதையை சொல்லி முடிக்கிறாரு. அதுக்கு அந்த பெண் அந்த கதையை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மகிழ்ச்சியோடு இங்கிருந்து போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறா. அதுக்கு அந்த கலந்தர் மற்றவங்களுடைய கதையை கேட்காம நான் இங்கேருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி போய் உட்காந்துட்டாரு. இப்போ இங்கே உட்கார்ந்தவங்க எல்லாருமே இந்த முதல் கலந்தருடைய கதையை கேட்டு ரொம்ப சுவாரஸ்யமாக ஆயிட்டாங்க. கலீஃபா ஹாரூன் என்ன பண்ணாரு, இந்த மாதிரி ஒரு வினோதமான கதையை நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு தன்னுடைய மந்திரி ஜாஃபர்கிட்ட சொல்கிறார். இதை அடுத்து ரெண்டாவது கலந்தர் தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். பெண்களே, நானும் ஒற்றை கண்ணோட பிறக்கல, என்னோட கதையும் வினோதமான கதை தான். என்னோட கதையை ஊசி முனையை கொண்டு ஒருத்தரோட கண் ஓரத்தில் எழுதி வச்சா வரும் சந்ததியினருக்கு அது ஒரு நல்ல பாடமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு, நானும் அரசனாக இருந்தவன் தான், எனது தந்தையும் ஒரு அரசர் தான், எனக்கு வாசிக்கவும் எழுதவும் கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். அவருடைய வழிகாட்டுதலில் அனைவரும் வழிகாட்டக்கூடிய திருக்குரானை நான் தங்கு தடை இல்லாமல் ஓத கற்றுக்கிட்டேன். மார்க்க சட்டத்திட்டங்களையும் வலுவர தெரிஞ்சுக்கிட்டேன். மற்ற சட்ட நிபுணர்களுக்கு முன்னாடி என்னோடய வாதத்தை திரைம்பட என்னால் வைக்க முடியும். அது போக அரபு இலக்கணத்தில் சிறப்பான பாண்டித்யமும் எனக்கு இருக்குது. அதனால் கை தேர்ந்த மற்ற நிபுணர்களை விட ஒரு படி மேலே நான் விஞ்சிருக்கிறேன். அரபு சித்திர எழுத்துக்களை வரைவதில் எனக்கு மிஞ்ச ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி இவர் தன்னை பற்றின விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகிறார். அப்போ என்னை பற்றின புகழ் வந்து நாலா பக்கமும் பரவி பல தேசத்து ராஜாக்களுடைய காதுகளையும் எட்டியிருந்தது. அந்த சமயத்தில் எனது புகழை கேள்விப்பட்ட இந்திய அரசர் ஒருத்தர் எனது தந்தைக்கு அரிதான வெகுமதிகளெல்லாம் அனுப்பி என்னை நேரில் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டு ஒரு தூது அனுப்புனார். என்னோடய அப்பாவும் அதுக்கு சம்மதித்து எனக்கு போதுமான குதிரைகளை பாதுகாவலர்களை கொடுத்து இந்தியாவுக்கு போயிட்டு வா அப்படின்னு ஏற்பாடு செஞ்சார். நாங்கள் ஒரு மாதம் பயணம் செஞ்சோம். அப்படி போய் கொண்டிருக்கும்போது திடீர்னு ஒரு மணற்புழுதி எங்களது கண்ணை வந்து மறைச்சது. புழுதி அடங்கினப்போ சுற்றுமுற்றும் பார்த்தா ஆயுதங்களை தாங்கிய நிலையில் குதிரையின் மீது சிங்கம் போல் நாற்பது ஐம்பது பேர் எங்களை சூழ்ந்திருப்பதை பார்த்தேன். ஸோ இதோட இந்த எபிசோடை நம்ம முடிக்கலாம். என்ன நடந்தது அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி.